கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் பீட்டர் பெர்சிவல். இவருடைய காலம் 1803 முதல் 1882 வரை. இவருடைய நாடு இங்கிலாந்து, இவருடைய தரிசன பூமி இலங்கை, இந்தியா. இந்தியாவிற்கு சமய பணிகள் செய்ய வந்த திருத்தொண்டர்களில் பலர் தமிழின் மீது தீராத பற்று கொண்டிருந்தனர். மொழிபெயர்ப்பு துறையிலும் இலக்கிய துறையிலும் மாபெரும் மகத்தான பணிகளை அவர்கள் செய்துள்ளனர். தமிழை தலைநிமிரச் செய்த பெருமை கிறிஸ்தவ திருத்தொண்டர்களை சாரும். இதனை வரலாற்றுச் சான்றுகள் நிரூபிக்கின்றன. பீட்டர் பெர்சிவல் தமிழ் மீது கொண்ட பற்றுதலால் இங்கிலாந்து நாட்டிலிருந்து இந்தியாவை நோக்கி தன் பயணத்தை ஆரம்பித்தார். முதலில் 1826ஆம் ஆண்டு இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்திற்கு வந்த இவர் 3 ஆண்டுகளில் தமிழ் மொழியை கற்றார். அந்நாட்களில் பிறநாட்டு சமய குழுவுக்கு இலங்கையே இந்தியாவின் நுழைவாயிலாக இருந்தது. அமெரிக்க மெத்தடிஸ்ட் சபையை சார்ந்த இவர் இலங்கை யாழ்ப்பாணத்து சபைகளின் தலைவராக பொறுப்பேற்றவர். 4 ஆண்டுகள் மட்டுமே இலங்கையில் பணியாற்றிய பெர்சிவல் 1829ஆம் ஆண்டு இந்தியாவில் உள்ள பெங்கால் பகுதிக்கு வந்தார். வங்காள மொழியும் கற்றுத் தேர்ந்தார். மீண்டும் இலங்கை சென்ற இவர் இலங்கை வேதாகம சங்கத்தின் பொது மொழிபெயர்ப்பு குழுவின் தலைவராகவும் செயல்பட்டார். சென்னை மாநில கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றிய இவர் 1870ஆம் ஆண்டு அப்பொறுப்பிலிருந்து விலகி தமிழ் பழமொழிகளை தொகுப்பதில் முழு நேரத்தையும் செலவிட்டார். 15,000க்கும் மேற்பட்ட பழமொழிகளை இவர் சேகரித்தார். அயல் நாட்டை சேர்ந்த ஒருவர் தன்னுடைய வாழ்நாட்களில் பெரும் பகுதியை செலவு செய்து இந்த பழமொழிகளை உருவாக்கியிருப்பதாகவும் எல்லா அயல்நாட்டவரையும் போலவும் தாம் எண்ணாமல் செயல்முறைக்கு எது உதவும் என்று நினைத்து இத்தொகுப்பை செய்ததாலும் இது தனக்கு மிகவும் மகிழ்ச்சி தருவதாக உள்ளது என்று பெர்சிவல் குறிப்பிட்டார்.
இவர் மொழிபெயர்த்த வேதாகமம் யாழ்ப்பாண தமிழ் மொழியில் காணப்பட்டதாலும் அது இந்திய தமிழ் இலக்கண முறைக்கு இணையாகாததாலும் இன்று அவை நடைமுறையில் இல்லை. எனினும் இவர் செய்த சமய பணிகளும் சமுதாய பணிகளும் இந்திய திருநாட்டின் வளர்ச்சிக்கு பெரும் பங்களித்தன. பிரியமானவர்களே, புதிய காரியங்களை செயல்படுத்துவதில் உங்களின் முயற்சி என்ன? ஸ்டான்லி ஜோன்ஸ் இவ்விதமாய் சொல்லுகிறார், தேவனுக்கென்று உங்களை அர்ப்பணிக்கவில்லை எனில் குழப்பத்திற்கு நீங்கள் உங்களை அர்ப்பணித்திருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, இந்த பீட்டர் பெர்சிவல் இவருடைய ஊழியம் மகிமையும் மகத்துவமும் கனமும் நிறைந்ததாக இருக்கிறது. இவர் தமிழ் மீது அளவற்ற பற்று கொண்டதால் இந்தியாவை நோக்கி அவர் பயணித்திருக்கின்றார். இலங்கையில் வந்து தமிழ் மொழியை கற்று அங்கே ஊழியத்தை நிறைவேற்றியிருக்கின்றார். இலங்கை தமிழில் வேதாகமத்தை மொழிபெயர்த்திருக்கின்றார். 15,000க்கும் அதிகமான பல மொழிகளை தேடி பிடித்து ஆராய்ந்து அறிந்து அவைகளை தொகுத்து வழங்கியிருக்கின்றார். பிரியமானவர்களே, தமிழ் மொழி என்பது உலகத்திலேயே முதன்மையான மொழியாக இருக்கின்றது. இதை அநேக தமிழ் மக்களே உணர்ந்து கொள்வதில்லை. இன்று தமிழ் ஆலயங்களில் ஆங்கில ஆராதனைகளுக்கான முக்கியத்துவம் பெருகி வருகிறது. இன்று அநேக தமிழ் மக்கள் தமிழை கற்றுக்கொள்வதற்கும் தமிழில் வேதாகமத்தை வாசிப்பதற்கும் முயற்சிகளை மேற்கொள்வதில்லை. தமிழ் மொழி உலகத்திலே எல்லா கலாச்சார பண்புகளையும் கொண்டதாக இருக்கின்றது. தமிழ் மொழியைப் போல ஒரு உச்சரிப்பான ஒரு மொழி, இனிமையான ஒரு மொழி இந்த உலகத்தில் எங்குமே இல்லை. நீங்கள் ஆங்கிலத்தில் வாசிப்பதை விட தமிழில் வாசிக்கின்ற பொழுது அதில் உள்ளடங்கியிருக்கிற விளக்கங்களும் சிந்தனைகளும் உடனடியாக நம்முடைய இதயத்தை தூண்டுகிறதாக இருக்கும். ஆகவே தமிழ் மொழியை கற்றுக்கொள்ளுங்கள். தமிழ் மொழியில் வேதாகமத்தை அனுதினமும் வாசியுங்கள். பிற மொழிகள் உங்கள் தேவைக்கு ஏற்பால் போல் நீங்கள் கற்றுக்கொண்டாலும் உங்களுடைய தாய்மொழியான அந்த தமிழ் மொழியில், உலகத்திலேயே முதன்மையான அந்த தமிழ் மொழியில் நீங்கள் வேதாகமத்தை வாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், தியானிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வேதாகமத்தில் இருக்கிற சத்திய வார்த்தைகளை, ஜீவனுள்ள வார்த்தைகளை குறித்து பேச கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் மற்ற மொழியில் விளங்கிக் கொள்வதை விட தமிழ் மொழியில் அதிகமாக நீங்கள் சத்தியங்களை விளங்கிக் கொள்ளலாம். ஆகவே தமிழ் மொழியில் வேதாகமத்தை வாசிப்பது, தியானிப்பது, தமிழ் மொழியை முழுவதும் கற்றுக்கொள்வதும் மிக மிக அவசியமாக இருக்கிறது. இதை நம்முடைய சந்ததிகளுக்கு நாம் எடுத்துரைப்போம்.
ஒரு தமிழ் மொழியை கற்றவர்கள், தமிழ் மொழியை தாய்மொழியாய் கொண்டவர்கள் மற்ற மொழிகளை மிக எளிதாக படித்து விடலாம். ஆனால் மற்ற மொழியை படித்தவர்கள் தமிழ் மொழியை கற்றுக்கொள்வது சற்றே கடினமானது. பிறப்பால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த தமிழ் மொழியை நீங்கள் புறக்கணித்து விடாதீர்கள். தமிழ் மொழியில் வேதத்தை வாசியுங்கள், வேதத்தை தியானியுங்கள், சுவிசேஷத்தை அறிவியுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி உபாகமம் 22ஆம் அதிகாரம், உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடபடிகள் 14, 15 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.